ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria Horse Rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குதிரைக்கு கால் லாடம் கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, லாடம் கட்டின அப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. குதிரைக்கு வந்து லாடம் கட்டுறதுக்கு முன்னாடி அது நிற்கிறதே ரொம்ப சிரமப்பட்டு நின்ன மாதிரி இருக்கும். நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் நடக்கும். அந்த லேசாக நொண்டி நொண்டி நடந்த மாதிரி நடக்கும். அது இல்லாமல் நம்ம கூப்பிட்டா உடனே வராது, கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம இப்போ கயிறை பிடிச்சி கூப்பிடுவோம் அப்படின்னா அது கொஞ்சம் தாமதமாக கொஞ்சம் தயங்கி தான் வரும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த உள்ளங்கால் வந்து குருத்து மாதிரி இருக்கும் அதுக்கு. அது ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதும் தரையோடு அழுத்தும் போது அதுக்கு கூச்ச மாட்டம், கொஞ்சம் வலியுமா இருக்கும். அதனால் அது வந்து நடக்கிறது ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதோட குழம்பெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கிட்டு நல்லா அகத்தை போட்டு தேய்ச்சி உள்ளே வந்து காலை அடி பாதத்தை செதுக்கி விடுவாங்க. அந்த மாதிரிலாம் செதுக்கி விடும்போது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அது இல்லாமல் லாடம் வரும்போது அந்த உள்ளங்கால் வந்து தரையில் பிடிக்காது. தரையில் பிடிக்காமல் இருக்கும்போது எந்த விதமான ஒரு வலியும் எந்த விதமான ஒரு கூச்சமும் இல்லாமல் ஃப்ரீயாக நடக்கும், நல்லா ஓடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் லாடம் கட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உசேன் அண்ணன் தான். உசேன் அண்ணன் லாடம் கட்டுறது மட்டும் இல்லை, மற்றபடியும் நிறைய விஷயங்களில் அசைச்சிட்டு வராங்க. அவங்களுக்குள்ள பல திறமைகளை ஒளிச்சு வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களே பண்ணிட்டு வராங்க. இன்ஜெக்ஷன் போடுறது, மற்றபடி குதிரைக்கு ரைடிங் கற்றுக் கொடுக்கறது, ட்ரெயின் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வரிசையாக சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் நேரில் போய் சந்திப்போம். சந்தித்து அண்ணனோட சேர்ந்து ஒரு வீடியோ எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கலாம். பாய்.